டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் காவலர் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டாக இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய கொஷின்ஸை ஒரு நோட்டு போட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து 100 நாள் நீங்கள் நோட்டு போட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போலீஸ் எக்ஸாமினேஷனை 100% நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஸோ அதற்கான ப்ரூஃப் தான் இது. ஒவ்வொரு வினாக்களுமே எக்ஸாம் வியூ பாயிண்டில் தயாரிக்கப்பட்டது. நம்மளுடைய பயிற்சி மையத்தில் 100 டேஸ் பிளான், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தேர்வு அப்படிங்கிற அடிப்படையில் 100 நாள் பயிற்சி செய்வதற்கான புத்தகம் உருவாக்கியிருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். புக்கோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒளிச்செறிவின் அலகு என்ன? 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. தெளிவான ஆப்ஷனை ட்ரை பண்ணுங்கள். ஆப்ஷன் சி டெசிபல் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அழுகிய முட்டையின் மணத்தை வெளியிடும் வாயு எது? Option A hydrogen sulphide. குளிர்சாதன பெட்டிகளில் பயன்படுத்தப்படுவது? Very important. Answer B option propane. சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றுவது? ஆப்ஷன் பி காரங்கள். ராக்கெட்டுகளில் திரவ எரிபொருளாக பயன்படுவது? Oxygen, sodium chloride, sodium hydroxide, carbon dioxide. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆக்சிஜன். சமையல் சோடாவின் வேதிப்பெயர் என்ன? Sodium carbonate, sodium chloride, sodium bicarbonate, sodium hydroxide. சரியான ஆன்சர் சோடியம் பைகார்பனேட்.
நவீன வகைப்பாட்டியலின் தந்தை? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கரோலஸ் லினேயஸ்.
மட்குண்ணி பூஞ்சைகளுக்கு எடுத்துக்காட்டு? சரியான ஆன்சர் சி ஆப்ஷன் ரைசோபஸ். உறுதியான தடித்த வெண்ணிற உறையாக அமைந்து கண்ணின் உள்பாகங்களை பாதுகாப்பது எது? Option A sclera. Adam's apple என்பது எதன் வளர்ச்சியை குறிக்கிறது? ஆப்ஷன் டி ஆப்ஷன் குரல் வளை. சையத் பயிர்களின் காலம்? ஆப்ஷன் ஏ மார்ச் முதல் ஜூன் வரை. IUCN தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1948. பரத்பூர் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம்?
Option D Rajasthan. சீன பெருஞ்சுவரின் நீளம்? ஆப்ஷன் பி ஆப்ஷன் 5000 கிலோமீட்டர். ஆக்சுவலாக இந்த வினா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அதிகமான கிலோமீட்டர் கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கில் ஆரம்பத்தில் 5000 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, பிற்பாடு 6000 சம்திங் சொல்லியிருப்பாங்க. கூகுளில் அதை பற்றி முழுமையான தகவல் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜப்பானின் தற்போதைய தலைநகர் எது? Option B Tokyo. அரேபிய இரவுகளின் நகரம் என அழைக்கப்படும் நகரம்? Option C Baghdad. மகாராஷ்டிரத்தை உள்ளடக்கிய சாளுக்கிய அரசின் தலைநகரம்? Option C Vatapi. Babur Ibrahim லோடியை தோற்கடித்த ஆண்டு? Option A 1526. Aurangzeb தக்கான சுல்தான்களின் கைப்பற்றிய ஆண்டு? அவுரங்கசீப் தக்கான சுல்தானியன்கள் கைப்பற்றிய ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கிபி 1660. சோழ பேரரசு முற்றிலும் வீழ்ச்சியடைந்த ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1279. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1565. மனிதநேயத்தின் தந்தை? Option D Petrarch. உதுமானிய துருக்கியரால் பைசாண்டிய பேரரசின் தலைநகரான கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் கிபி 1453. The school of Athens என்ற ஓவியத்தை வரைந்தவர்? Option C Raphael. Martin Luther விவிலியத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? Option German. ஏழாண்டு போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி 1756 முதல் 1763 வரை. பாஸ்டன் படுகொலை நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் டி 1770. இரண்டாவது கண்டங்களின் மாநாடு நடைபெற்ற இடம்? பிலடெல்பியா. காரன்வாலிஸின் பிரபுக்கு நைட் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு? காரன்வாலிஸ் பிரபுக்கு நைட் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1786. நிலக்கரி சுரங்களில் பயன்படும் பாதுகாப்பு விளக்கினை உருவாக்கியவர் யார்?
Option B Davy. Clermont என்ற நீராவி படகினை கண்டுபிடித்தவர் யார்? Option Robert Fulton. Option C. தந்தி முறையை கண்டுபிடித்தவர்? Option C option Samuel Morse. இந்தியாவுடன் வணிக தொடர்பை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாடு? Option A Portugal. Buxar போர் நடைபெற்ற ஆண்டு? B option 1764. மின்னோட்டத்தின் அலகு? Option A ampere. நிலவின் புவியீர்ப்பு முடுக்கம்? Option A 1.63 metre by வினாடி ஸ்கொயர். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை? ஆப்ஷன் சி 6000 டிகிரி செல்சியஸ். சீரான வட்ட இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் மேற்கண்ட அனைத்தும். ஸோ அனைத்து ஆப்ஷனுமே சரிதான். மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட உதவும் கருவி? Option B volt meter. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம்? ஆப்ஷன் சி 220 வோல்ட். காந்த பாயத்தின் அலகு? Option B weber. கானல் நீர் தோன்ற காரணம்? ஆப்ஷன் டி முழு அக எதிரொலிப்பு. காற்று ஒளியின் திசைவேகம்? Option C 3 × 10⁸ metre by second. ஒளி வேகமாக ஊடுருவும் பொருள்? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இரும்பு, காங்கிரீட், கண்ணாடி. வெப்ப ஏற்புத்திறன் எஸ்ஐ அலகு? Option B joule by kelvin. Fortnight என்பது 2 வாரங்கள், அதாவது 14 நாட்கள். சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள கோள்? ஆப்ஷன் பி புதன். மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர்? Option A Michael Faraday. இலை ஒளியியலின் தந்தை? நரீந்தர் கபானி. Option C. இரும்பின் ஒளியின் வேகம் 5000 மீட்டர் பை வினாடி. இந்த 50 வினாக்களில் எத்தனை வினாக்கள் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கொஷின் பேங்க் Science, Tamil, social science. இந்த புக்கு கையில் இருந்ததுன்னா போலீஸ் எக்ஸாமினேஷனை நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம், எஸ்ஐ எக்ஸாமினேஷனை சக்ஸஸ் பண்ணலாம், TNPSC all groups, அதே போல் SSC, அதே போல் உயர்நீதிமன்ற தேர்வுகள் அனைத்தையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட புத்தகம். பயிற்சி எடுப்பதன் மூலமாக நல்ல மதிப்பெண் நம்ம தேர்வில் எடுக்க முடியும். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வெப்சைட் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Good luck, thank you.